கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கடந்த ஜூலை மாதம் முழுவதும் தேவன் நம்மை அற்புதமாய் பாதுகாத்து ஆச்சரியமாய் வழி நடத்தினார். இந்த புதிய மாதத்திலும் உங்களை ஆசீர்வாதமாக ஆச்சரியமாக தகப்பனை போல உங்களை சுமந்து அவர் வழி நடத்துவார். இந்த ஆகஸ்ட் மாதத்திலும் ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தத்தை தருகிறார். யோபு இருபத்தி மூன்று பதிமூன்று பதினான்கு. அவரோவென்றால் ஒரே மனமாயிருக்கிறார், அவரை திருப்பத்தக்கவன் யார்? அவருடைய சித்தத்தின்படி எல்லாம் செய்வார், எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் அவரிடத்தில் உண்டு. அன்புக்குரியவர்களே, இந்த மாதத்தில் உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், உங்களுக்கு குறிக்கப்பட்ட ஆசீர்வாதத்தை, குறிக்கப்பட்ட நன்மைகளை, குறிக்கப்பட்ட மேன்மைகளை அவர் உங்களுக்கு அருளுவேன் என்று சொல்லுகிறார். உங்களுக்கு குறிக்கப்பட்டவைகளை யாரும் திசை திருப்ப முடியாது, யாரும் மாற்றிக் கொண்டு போக முடியாது, யாரும் பறித்துக் கொண்டு போக முடியாது, யாரும் பிடுங்கிக் கொண்டு போக முடியாது. தேவனாகிய கர்த்தர் எல்லாவற்றுக்கும் காவல் வைத்து உங்கள் வாழ்க்கையில் நிறைவேற வேண்டிய அத்தனையும், உங்கள் வாழ்க்கையில் வரவேண்டிய அத்தனையும் அவர் உங்களுக்கு குறிக்கப்பட்ட வேளையிலே அவர் திட்டமும் தெளிவுமாய் நிறைவேற்றி முடிப்பார். வேலை விஷயத்தில், பதவி உயர்வு விஷயத்தில், திருமண காரியத்தில், குழந்தை பாக்கிய விஷயத்தில், உங்களுடைய யாத்திரை காரியங்களில், ஊழிய காரியங்களில் நிச்சயமாய் அவர் உங்களுக்கென்று குறிக்கப்பட்ட மேன்மையான ஆசீர்வாதத்தை உங்கள் வாழ்க்கையிலே அவர் இறங்கச் செய்வார். கலங்காதிருங்கள். இந்த ஆகஸ்ட் மாதம் நிச்சயமாய் தேவன் உங்களுக்காய் விசேஷமானவைகளை வெளிப்படுத்தி விசேஷமானவைகளை உங்களுக்கு தரிசிக்க செய்து ஆச்சரியத்தோடு உங்களை வழிநடத்த அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். அல்லேலூயா. அவர் சொல்லுகிறார், ஒரே மனமா இருக்கிறார். அவரை யார் திருப்ப முடியும்? அவர் எதை செய்ய நினைக்கிறாரோ அதை நம்முடைய வாழ்க்கையிலே தெளிவாக, துல்லியமாக, ஆசீர்வாதமாக, நிறைவாக அதை செய்து முடிப்பார். பல்வேறு சூழ்நிலைகளில் இந்த மாதத்தை குறித்து கலங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? எப்படி என் குடும்பத்தை நடத்தப் போகிறேன்? எப்படி ஊழியங்களை செய்ய போகிறேன்? எப்படி யாத்திரைகளை செய்ய போகிறேன்? திருமண காரியம் தடைப்பட்டுக் கொண்டிருக்கிறதே, நான் என்ன செய்வேன்? குழந்தை பாக்கியம் தடைபட்டுக் கொண்டிருக்கிறதே, நான் என்ன செய்வேன்? வியாபாரத்தில் செழிப்பு இல்லாமல் நான் வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கிறேனே, கருகி போன ஒரு செடியை போல நான் கரளையாய் போன செடியை போல மாறிக்கொண்டிருக்கிறேனே, நான் என்ன செய்வேன்? பல்வேறு சூழ்நிலைகளில் பல்வேறு நெருக்கங்களை நினைத்து இரவு தூக்கம் இல்லாமல் மன அழுத்தத்தினாலே விரக்தியினாலே நான் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறேனே, நான் என்ன செய்வேன்? கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, உன்னை நான் ஆசீர்வதிப்பதற்கு ஒரே மனமா இருக்கிறேன். உனக்கு குறிக்கப்பட்டதை தருவதற்கு ஒரே மனமா இருக்கிறேன். பேதுருவின் படகில் குறிக்கப்பட்ட மீன்கள் குறிக்கப்பட்ட வேளையிலே ஆசீர்வாதமான நிரம்புதலை கொண்டு வந்தது. எந்தெந்த மீன்கள் எந்தெந்த வேளையில் பேதுருவின் படகை நிரப்ப வேண்டும் என்று ஆண்டவர் குறித்தாரோ அந்த குறித்த மீன்களை படகு நிரம்பத்தக்கதாய் பேதுருவுக்கு கொடுத்து பேதுருவை ஆண்டவர் பிரமிக்க வைத்தார். இன்றும் அதே ஆண்டவர் ஜீவனோடு இருக்கிறார். கலங்காதிருங்கள். ஒரே மனமாய் இருக்கிறார். அவரை திருப்ப முடியாது. ஒரு மந்திரவாதி, உலகத்தின் ஆவி, பொல்லாத சாத்தானின் ஆவி ஆண்டவரை திருப்ப முடியாது.
உங்களுக்கென்று குறிக்கப்பட்டதை இந்த மாதத்திலே நீங்கள் காண்பீர்கள், அனுபவிப்பீர்கள். உங்களுக்கென்று வைத்திருக்கிற எல்லா நன்மைகளையும் ஆண்டவர் இந்த மாதம் தந்து உங்கள் எல்லா சூழ்நிலைகளிலும், எல்லா மண்டலங்களிலும், எல்லா துறைகளிலும் அவர் தாராளம் ஏராளமாய் அருளான ஆசீர்வாதத்தை பெய்ய வைத்து உங்களை காப்பாராக, நடத்துவாராக. கலங்காதிருங்கள். என்னுடைய ஜெபத்திலே இணைந்து ஒரு மனதோடு நாம் ஜெபிக்க போகிறோம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த புதிய மாதத்துக்காய் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எங்கள் கண்கள் உம்மை நோக்கி பார்க்கிறது. என்னோடு ஜெபத்தில் இணைந்து அநேக மக்கள் இப்பொழுது குறிக்கப்பட்ட ஆசீர்வாதம், குறிக்கப்பட்ட நன்மைகள் எங்கள் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று கனிவோடு, கண்ணீரோடு, ஒரு மனதோடு, விசுவாசத்தோடு உம்மை பார்த்து கொண்டு நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. இப்பொழுது அற்புதங்கள் நடக்கட்டும். எந்தெந்த சூழ்நிலையில் இருந்து கொண்டு பிள்ளைகள் உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ அந்த சூழ்நிலையிலே மனம் இறங்கி உம்முடைய வல்லமையை வெளிப்படுத்தி, உம்முடைய ஆசீர்வாதத்தை வெளிப்படுத்தி ஆச்சரியப்பட வைப்பீராக. இப்பொழுது ஆண்டவரே, திருமண தடையோடு இருக்கிற மக்களுக்காய் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் திருமண தடைகள் மறைவதாக, குழந்தை பாக்கியங்கள் உண்டாவதாக, பொல்லாத வியாதிகள் மறைவதாக, சூன்ய மந்திர கட்டுகள் இயேசுவின் நாமத்தில் உடைக்கப்படுவதாக, குடும்ப கலகங்கள் மாறுவதாக, பிரிவினை ஆவிகள் மாறுவதாக. இயேசுவின் நாமத்தினால பல்வேறு பாவ பழக்க வழக்கத்தில் அடிமைப்பட்டு அதிலிருந்து விடுதலை பெற முடியாமல் தவிக்கிற மக்களுடைய பாவ கட்டுகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இப்பொழுது உடையும்படியா நான் ஜெபிக்கிறேன். ஒரு ஆசீர்வாதமான மழை இப்பொழுது பெய்ய துவங்குவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.